அலிபாபாவும் 40 திருடர்களும் கதையோட நிறைவு பகுதி 5 தான் பார்க்க போகிறோம். அலிபாபாவுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு. திருடரோட தலைவனும் இன்னும் 2 திருடர்களும் வேற உயிரோட இருக்காங்களே, நமக்கு எப்போ வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு பயந்து பயந்து நாட்களை ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். கூடிய வரைக்கும் எந்த விஷயத்துலையும் கலந்துக்காம தானிட்டு இருக்க செல்வத்தை பற்றியோ இல்லை வீட்டில் நடந்த நிகழ்ச்சியை பற்றியோ வெளியில் தெரியாமல் பார்த்துக்கிட்டான். இதே சமயத்தில் திருடர் தலைவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தோன்னா, அவன் அலிபாபாவோட வீட்டிலேருந்து தப்பிச்சு ஓடியதுமே நேராக காட்டுக்கு தான் போகிறான். அவனோட உள்ளமோ உடஞ்சி போய் இருக்கு. கூட இருந்த நண்பர்கள் எல்லாரும் உயிரை விட்டாச்சு. குகையிலேருந்து செல்வத்தை அள்ளிட்டு போனவனோ மேலும் உயிரோட உழவிக்கிட்டு இருக்கிறத அவனால் தாங்கிக்க முடியல. எத்தனை தடவை வேணாலும் நீ அவன் வந்து பொக்கிஷத்தை அள்ளிட்டு போக முடியும், ஏன்னா அவனுக்கு தான் குகைக்குள்ளே நுழையிறதுக்கு வேண்டிய மந்திர சொற்கள் தெரிஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை எல்லாம் தலைவன் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் நம்ம ஒன்று கண்டுபிடிச்சி தீர்மானிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். முதல்ல அலிபாபாவை தொலைக்க வேணும், பிறகு புதிதாக வேறு துணை ஆள்களை வந்து சேர்த்துக்கிட்டு முன்னாடி எப்படியெல்லாம் வழிப்பறி பண்ணிட்டு இருந்தோமோ கொள்ளையில் பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு அந்த அன்னைக்கு இரவு காட்டிலேயே கழிச்சிடுறான். மறுநாள் காலையில் அவன் பொருத்தமான ஒரு மாறு வேடம் ஒன்று போட்டுக்கிறான். போட்டுட்டு நகருக்குள்ளே போகிறான். முதல்ல அவன் வியாபாரிகள் பலரும் தங்கக்கூடிய பெரிய சத்திரத்துக்கு தான் போகிறான். சத்திரத்து நிர்வாகியை பார்த்து அவரோட நீண்ட நேரம் பேசி பார்க்குறான். சமீபத்தில் நகரில் ஏதாவது விசேஷமான செய்தி இருக்கான்னு கேட்குறான். சத்திர நிர்வாகி என்னென்னவோ கதைகளெல்லாம் கூறினாரே தவிர அலிபாபா வீட்டு நிகழ்ச்சிகளை பற்றி அவர் எதிர்பார்த்த செய்தி எதுவுமே அவர் வாயிலிருந்து வரவே இல்லை. அப்போது அவன் அலிபாபா தன்னை விட சிறந்த மூளையோட இருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். நகரில் ஒரு மனிதனை கொலை செய்தால் செய்தவனுக்கு அரசாங்க அதிகாரிகள் மரண தண்டனை விதித்து அவன் சொத்துக்களை எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க, அவனுடைய வீட்டையும் தரைமட்டம் ஆக்கிடுவாங்க. ஆனால் அலிபாபா ஒரே சமயத்தில் பல உயிர்களையெல்லாம் பழி வாங்கிட்டு தான் செய்த 37 கொலைகளை மூடி மறைச்சிட்டான் அப்படின்னு நினச்சி தலைவனுக்கு வியப்பாக இருந்துச்சு. அவ்வளவு வல்லமை உடையவனோட கையில் தானும் வந்து சீக்கிரமாக மாட்டிக்கொள்ளக்கூடாது, அவனும் எச்சரிக்கையாக தான் இருப்பான்னு புரிஞ்சுக்கிறான். அவன் கடை தெருவில் ஒரு பெரிய கடையை வாடகைக்கு எடுத்து குகையில் இருந்த உயர்ந்த ரகமான ஜவுளிகள் முதல பொருளெல்லாம் வந்து அங்கே கொண்டாந்து வச்சு வியாபாரம் செய்கிறான். வியாபாரத்தில் அவனுக்கு பலருடைய பழக்கம் வந்து கிடைக்குது. தன்னுடன் பழகிய வியாபாரிகளெல்லாம் அவன் மிகுந்த அன்போடும் மரியாதையும் நடத்துகிறான். அந்த வியாபாரிகளில் ஒருவன் அவன் கடைக்கு எதிர்பக்கம் கடை வச்சிருந்தான். அவன் தான் அலிபாபாவின் சகோதரனான காசிமோட மைந்தன். அவனிடத்துல திருட தலைவனுக்கு அலாதியான அன்பு இருந்து வந்துச்சு. அவனுக்கு தலைவன் அடிக்கடி விருந்து வச்சுக்கிட்டே இருந்தான். அவனும் தலைவனுக்கு தானும் விருந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். அவனோட வீடு சிறிதளவு இருக்குது, வசதி இல்லாமல் இருந்ததால் அவன் என்ன பண்ணுறான், அலிபாபா தன்னோட சித்தப்பா தானே, அலிபாபாட்ட போய் தான் வீட்டில் விருந்து தயாரிப்பதாகவும் வெள்ளிக்கிழமை மாலை அந்த புதிய வணிக நண்பனை அழைச்சிட்டு வர முடியும் கேட்டான். விருந்து அப்படின்னதே முன்னதாகவே அறிவிக்காமல் நண்பனுடைய உழவு செல்லும் போது அவனை அங்கேயே அழைச்சிட்டு வர முடியும் அவன் ஆலோசனை சொன்னான்.
திருடர் தலைவன் குவாஜா ஹசன் என்று பெயர் வைத்து கொண்டிருந்தான். காசிம் மகன் யார் என்பது முதலில் பல நாள் அவனுக்கு தெரியாம தான் இருந்துச்சு. பின்னர் ஒரு நாள் அலிபாபா தன் அண்ணன் மகனை பார்க்க வந்திருந்தான். அப்போது ஹசன் அவனை யார் என்று தெரிந்து கொண்டு பின்னால் காசிம் மகனிடம் அவன் யார் என்று வினவினான். அந்த பையன் விவரம் தெரியாமல் அவர் என் தந்தையின் உடன் பிறந்தவர் என்று சொல்லிவிட்டான். அதிலிருந்து தான் போலி வியாபாரியான ஹசன் அவனுடன் அதிகமாக பழக ஆரம்பித்தான். வெள்ளிக்கிழமை அன்று கடையடைப்பு. ஆதலால் காசிமின் குமாரன் தன் நண்பன் குவாஜா ஹசனை அழைத்து கொண்டு மாலை நேரத்தில் வெளியே உலவ போயிருந்தான். இரவு வரை அவர்கள் பூந்தோட்டங்களில் தங்கியிருந்துவிட்டு திரும்பி வந்தபோது ஹசனை தன்னுடன் ஒரு வீட்டுக்கு வருமாறு இளைஞன் அழைத்தான். அது அலிபாபாவின் இல்லம். இளைஞன், என் சிறிய தந்தைக்கு தங்களை பற்றி நான் சொல்லியிருப்பதால் அவரும் தங்களை பார்க்க ஆசையாக இருக்காரு, வாருங்கள்னு அழைக்கிறான். ஹசன் முதலில் வேணான் தான் சொல்கிறான். பின்னாடி மகிழ்ச்சியோடு சரி வா அப்படின்னு சொல்லி பாவனை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறான். இப்படியாவது பகைவனின் வீட்டுக்குள் செல்லும் வாய்ப்பு கிடைச்சதேன்னு தான் அவன் மனசுக்குள்ளே நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அவர்கள் உள்ளே வந்ததுமே அலிபாபா ஹசனை அப்படியே வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்று வணக்கம்லாம் சொல்லி அவர் உடல்நிலை, வர்த்தக வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னெலாம் விசாரிக்கிறான். தாங்கள் என் சகோதரனோட மைந்தன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹசனும் அவனை வணங்கி இணைய உரைகள்லாம் அப்படியே பேசுகிறான். ஆமாங்க, இப்படிங்க, இப்படி தான் நாங்கள் நண்பர்களானோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அப்படியே அவங்களுக்கு நான் ஆசனத்தில் அமர்ந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருக்காங்க. ஹசன் காசிமியோட குமாரனை பாராட்டி பேசுகிறான். இவன் பார்வைக்கு இளைஞனாக இருந்தாலும் ஆண்டவன் அருளால் புத்தியில் ரொம்ப பெரியவங்களுக்கான புத்தி இவனுக்கு இருக்குது, இவன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு இவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கன்னெலாம் பேசிகிட்டு இருக்கான். அந்த நிலையில தான் அவன் எழுந்து நின்று தான் தான் வீட்டுக்கு செல்ல அனுமதி கேட்குறான். நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு. நான் தங்கள் அடிமை, இன்ஷா அல்லா, நான் மறுபடியும் ஒரு முறை இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அலிபாபா அவனை வெளியே போகிறதுக்கு விடலை. நண்பரே, எங்களோட அமர்ந்து ஒரு வேளை உணவு கூட உண்ணாமல் இப்படி நீங்கள் போகிறது நல்லா இருக்கா? சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் கண்டிப்பாக போகணும். நாங்கள் தயாரிக்கிற உணவுகள் தங்கள் வழக்கமாக உண்ற உணவோட சுவைக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு உணவுக்கும் ஈடே இணையே இல்லாத ஒரு திருப்தியான உணவு நான் உங்களுக்காக தயார் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டுக்கிறேன், இங்கே இருங்கன்னு சொல்லி கேட்குறான். உடனே ஹசன், உங்களோட அன்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், இருந்தாலும் நான் உங்கள் வீட்டு உணவுல சாப்பிட முடியாது. சமீபத்தில் வைத்தியர் எனக்கு கட்டளை போட்டிருக்காரு. எந்த காரணத்துக்காக வைத்தியர் கட்டளையிட்டார்? உணவை உண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரா அப்படின்லாம் அலிபாபா கேட்குறார். அப்போது ஹசன், உப்புள்ள பண்டங்களை நான் உண்ணக்கூடாதுங்கிறதான் வைத்தியரோட கட்டளைங்க. உடனே அலிபாபா, இவ்வளோதானா, இன்னும் சமையல் முடியவே இல்லை, நான் உள்ளே போய் உப்பு இல்லாமல் இருக்கிற பதார்த்தங்களெல்லாம் தயாரிக்க சொல்லி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு உள்ளே ஓடுறான். அங்கு மார்கியானாவிடம் இறைச்சி முதலிய எதுலேயும் உப்பு போடாமலே சமைக்கும்படி சொல்கிறான். அதை கேட்டு அவள், உப்பில்லாமல் உண்ணக்கூடிய விருந்தாளி யார் வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறா.
யாராக இருந்தால் உனக்கு என்ன, உப்பு வேண்டாம் என்றால் என் கட்டளைப்படி நீ செய் அப்படின்னு அவர் உத்தரவு போட்டுட்டு அவளும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுறா. அலிபாபா முன்னாடி போய் விருந்தாளிகிட்ட பேசிகிட்டு இருக்கா. மார்கியானாவுக்கு உப்பு இல்லாமல் இன்னும் அந்த விசித்திரமான விருந்தாளி பார்க்கணுன்னு ஆசை வந்துச்சு. அவள் விரைவாக சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடிமை அப்துல்லாவோட உதவியால் மேசைகள் மீது தட்டுகளை உணவுகளை எடுத்து வச்சுட்டு முன்புறம் போகிறாள். அங்கே ஹசனை பார்த்ததுமே அவன் யார் என்பது அவ உடனே தெரிஞ்சுக்கிட்டான். பழைய சைத்தான் தான் புதிய உடையில் வந்திருக்காங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டான். அவனுடைய உடைக்குள்ளே ஒரு வாள் மறைத்து வச்சிருப்பதையும் அவ கவனிச்சிட்டா. ஓஹோ, இதுக்குத்தான் இந்த துரோகி உப்பு வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறானா, உப்பிட்டு வரை கொல்லக்கூடாது இல்லையா, அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலாளி கொல்றக்காக தான் இப்படி வந்திருக்கான், ஆனால் அதுக்கு முன்னாடியே நீ பரலோகத்துக்கு போயிடுப்பார் அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே அவன் நினச்சிக்கிறான். அலிபாபாவும் ஹசனும் உணவு அருந்திய பிறகு அப்துல்லா மார்க்கியானியாவை அழைத்து வந்தான். அவள் மேசைகளை துடைத்து புதிதாக வந்த பழங்களையும் உலர்த்தி வைத்திருந்த கனி வகைகளையும் எடுத்து வைத்தான். பின்னாடி திராட்சையை பிழிந்து தயாரிக்கப்பட்டிருந்த ஒரு உயர்ந்த ஒரு பழச்சாறையும் கிண்ணங்கள் எடுத்து வச்சுட்டு அவள் அப்துல்லாவை அழைச்சிட்டு வேறொரு அறைக்குள்ளே போயிடுறான். அவர்கள் உணவருந்து போயிருப்பதாகவும் ஹசன் நினச்சிக்கிறான். அப்போது அவன் தன் காரியம் நிறைவேறும் தருணம் நெருங்கி விட்டுச்சு, இனி நம்ம வேலையை நம்ம பார்த்தலாம்னு நினச்சிட்டு என் வஞ்சத்தை தீர்த்து கொள்ள இதுவே சமயம், ஒரே வெட்டில் இந்த பயலை வீழ்த்தி விடுவேன், இவன் அண்ணன் மகன் என்னை தடுக்க முடியாது, அவன் தலையிட்டால் அவனையும் வாளுக்கு இரையாக்கி வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த வேலைக்காரியும் இந்த பையனும் உணவு சாப்பிட்டுட்டு சமையலறையில் போய் படுக்கும் வரை நம்ம பொறுத்துட்டு தான் இருக்கணும், பிறகு ஒரே நொடியில் நம்ம வேலையை முடிச்சிடணும்னு தோட்டத்து வேலையாக வெளியே போயிடலாம் முடிச்சிட்டுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கான். அப்படியே மனசுக்குள்ளே சிந்திச்சுக்கிட்டு யோசனை போயிட்டுருக்கு. அடுத்த அறையிலிருந்த மார்க்கியான கதவோட இடுக்கு வழியாக அவனை கவனிச்சுக்கிட்டே தான் உடைகளெல்லாம் மாற்றிட்டு இருக்கான். நடனத்துக்குரிய சரிகை தாவணி, மஸ்லின் முகத்திரை, காற்சலங்கைகள், பட்டு தலைப்பகை அதெல்லாம் வேக வேகமாக போட்டுக்கிறான். இடுப்பில் பளபளப்பான தங்க சரிகையில் செய்த அரைக்கச்சையும் கட்டிக்கிட்டு அதில் ஒரு பிச்சுவாயும் செருகிக்கிறான். அப்துல்லாவையும் பார்த்து அவள் விருந்தினருக்கு நாம் நடனமாட வேண்டும், உன் கஞ்சிராவை எடுத்துக்கோன்னு சொல்லிடுறான். சிறுவன் கஞ்சிராவை குலுக்கி கொண்டு முன்னே போகிறான். மார்கியான ஜல் ஜல்னு அப்படியே காற்சலங்கையெல்லாம் ஒலிக்க ஒய்யாரமாக அவனை தொடர்ந்து பின்னாடி வரா. இருவரும் விருந்தினர் அறைக்குள் புகுந்து தலை வணங்கி விட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. அவர்களை கண்டது அலிபாபா மகிழ்ச்சி அடைஞ்சிடறான். சரிதான், விருந்தில் நடனமும் அவசியம்தான், நடக்கட்டும் என்றான். குவாஜா ஹசன், பிரபுவே, அறுசுவை உன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஆனந்த நடமும் அளிக்கிறீர்களே என்று மெச்சினான். உடனே அப்துல்லா கஞ்சிராவை தட்டி முழங்க தொடங்கினான். அவனுடைய தாளங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மார்க்கியானா வந்து தோகை விரிச்சு ஆடுற மயில் மாதிரி துள்ளி குதிச்சு ஆடுறாங்க. அவருடைய ஆட்டமும் வளைவுகளும் கண்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஆட்டம்னே தெரிஞ்சுது. சிறிது நேரத்திலேயே அவள் நடனக்கலையில் தனக்கு இருந்த பயிற்சியை தெளிவாக காமிக்கிற அளவுக்கு ஆடினான். பின்னாடி தாளம் மாறுச்சு. அவ இடையில் அந்த பிச்சுவாளை உருவி வலக்கையில் வைத்துக்கொண்டு புதிய நடனம் ஒன்றை ஆடி காட்டினாள். வலக்கையிலே அந்த கூரிய ஆயுதம் பல பலன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. அதை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டு அவ வலப்புறமும் இடப்புறமும் அப்படி சாஞ்சி நிமிர்ந்து ஓடி அங்கேயும் இங்கேயும் அப்படியே போய் பக்கத்துல எல்லாம் போய் அபிநயங்கள் செய்கிற மாதிரிலாம் செய்கிறான். அப்படியே நேரம் போக போக ஆட்டத்தோட வேகம் அதிகரிக்குது. அவள் பம்பர மாதிரி சுழன்றுக்கிட்டே இருக்கான். அலிபாபாவும் ஹசனும் வைத்த கண் வாங்காமல் அப்படியே பிரமிப்போட அவளோட நடனத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அவள் உடலை வந்து அப்படியே நளினத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடிக்கிட்டே அப்துல்லாவிடம் இருந்த கஞ்சிராவை வாங்கி இடக்கையில் வைத்துக்கொண்டு பிச்சுவாளின் முனையை அதற்கு நேரே பிடித்து காட்டினாள். பிறகு பிச்சுவாயை தன் மார்புக்கு நேரே பிடித்தாள். உடனே அலிபாபாவிடம் சென்று சில நிமிடங்கள் ஆடினாள். அதே போல் ஹசனிடமும் சென்று ஆடினாள். அவளுடைய கண்களும் கால்களும் கைகளும் பேசத் தொடங்கின போல் இருந்தன. இவ்வாறு சிறிது நேரம் ஆடிய பின்னாடி அவள் நடனத்தை நிறுத்தி உடலை வளைத்து அலிபாபாவிடம் கஞ்சிராவை நீட்டினாள். அவன் உடனே ஒரு தங்க காசில் அதிலே வைத்தான். அடுத்தாற்போல் காசிமின் மகனும் ஒரு காசை எடுத்து அதிலே போட்டான். பிறகு மார்கியான கஞ்சிராவை ஹசன் பக்கமாக நீட்டினாள். அவன் இடுப்பில் இருந்த பணப்பையை எடுப்பதற்காக தலையை குனிந்து கொண்டு தன் அரைக்கச்சையை இரண்டு கைகளாலும் தடவி பார்த்தான். அந்த நேரத்தில் மார்கியான அவளுக்கே உரித்தான உறுதியுடன் வலக்கையில் பிடித்திருந்த பிச்சுவாயை ஓங்கி அவன் நெஞ்சிலே குத்தி இறக்கிவிட்டாள். அந்த கணத்திலேயே அவன் தரையில் சுருண்டு விழுந்து மாண்டே போனான். அடி பாதகி, என்ன வேலை செய்து விட்டாய்? இன்மையிலும் மறுமையிலும் எனக்கு நீங்காத பழியை உண்டாக்கி விட்டாயே என்று அலிபாபா அலறி துடித்தான். உங்களை காப்பாற்றவே இவனை வீழ்த்தினேன். இவனுடைய அங்கியை தூக்கி பார்த்தால் பழியும் பாவமும் புலனாகும் என்றாள் மார்கியானா. அலிபாபா அவனுடைய உடைகளை சோதனை செய்தான். அவைகளின் உள்ளே நீண்ட வாள் மறைந்திருந்தது. அப்பொழுது மார்கியானா கூறியதாவது: இந்த ஐயாவை உங்களுக்கு தெரியவில்லையா? இந்த வஞ்சகன்தான் உங்களுடைய பகைவன். நன்றாக இவனை உற்று பாருங்கள். இவனே எண்ணெய் வியாபாரி, இவனே திருடர்களின் தலைவன், உங்கள் உயிரை பழிவாங்க வந்த இவன். அதற்காக உங்கள் உப்பை உண்ண மறுத்தான். நீங்கள் உணவில் உப்பை போட வேண்டாம் என்று சொன்ன உடனே எனக்கு இவனை என்னமோ மாதிரி சந்தேகம் வந்துதான் நான் வந்து பார்த்தேன். நான் நினைத்தது சரி. ஆண்டவன் அருளால் வெளியாகிவிட்டது இவன் யார் என்று அப்படின்னா. உடனே அலிபாபா அவளுக்கு பலமுறை நன்றி கூறி, 2 தடவைகள் என் உயிரை நீ காப்பாற்றி விட்டாய். உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? இன்று முதல் நீ அடிமை பெண் அல்ல, இப்பொழுதே உனக்கு சுதந்திரம் அளிக்கிறேன் என்று சொல்லி அன்போடு அவள் கையை பிடித்து கொண்டு, உனக்கு என் மகனையே பரிசாக அளிக்கிறேன். உன் விசுவாசத்திற்கு நன்றியாக அவன் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். பிறகு அவன் தன் சகோதரன் மகனை பார்த்து பேசினான். நீ நான் சொல்வது போல் நடக்க வேண்டும். இந்த மார்கியானாவை திருமணம் செய்து கொள். கடமைக்கும் உண்மையான அன்புக்கும் இவள் எடுத்துக்காட்டாக விளங்குகிறவள். இவள் மாதர்குல விளக்கு. அதோ விழுந்து கிடக்கும் குவாஜா ஹசன் உன்னிடம் நட்பு கொண்டு உரையாடி இரகசியம் இப்போது உனக்கு புரிகிறதா? உன் உயிரை பழிவாங்கவே அவன் உன்னை பற்றி கொண்டிருந்தான். ஆனால் இந்த பெண்ணுடைய மதிநுட்பம் உன்னை காப்பாற்றிவிட்டது, என்னையும் காப்பாற்றிவிட்டது என்றான். இளைஞன் தந்தை சொல்லை தலை மேல் தாங்கி உடனேயே தங்கள் விருப்பப்படி மார்கியானாவை மணந்து கொள்கிறேன் என்றான். பிறகு அம்மூவரும் சேர்ந்து மிகவும் கவனமாக அங்கிருந்த பிணத்தை தூக்கி தோட்டத்துக்கு எடுத்து சென்று அங்கே அதை புதைத்து விட்டனர். அன்று முதல் பின்னால் பல ஆண்டுகள் கழிந்தும் அந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாமல் மறைந்து போய்விட்டது. சில நாட்களுக்கு பின் காசிமின் மகனுக்கு மார்கியானாவுக்கும் கோலாகலமாக திருமணம் நடந்தேறியது. அலிபாபா காசிமின் மகனை அண்ணன் மகன்தானே என்று வேற்றுமை பாராட்டாமல் அவனுக்கு பெருநிதியை செலவழித்து விருந்துகள், நடன கச்சேரிகள் முதலியவற்றை முறைப்படி நடத்தி வைத்தான். விருந்தினர் பலருக்கும் மார்கியானாவின் வீரமும் தீரமும் உறுதியும் மதிநுட்பமும் தெரிந்திராத போதிலும் உத்தமமான அந்த பெண்ணுக்கு அலிபாபா சுதந்திரம் அளித்தது, தன் குடும்பத்திலேயே அவள் தங்கியிருக்கும்படி செய்ததை அவர்கள் மிகவும் பாராட்டி புகழ்ந்தனர். அது முதல் அலிபாபாவுக்கு மேலும் மேலும் தொழில்கள் வெற்றி கிடைத்தது வந்தது. அவன் தொட்டவையெல்லாம் பொன்னாக விளைந்தன. அதிர்ஷ்டம் புன்னகையோடு அவனுடன் ஒட்டி கொண்டே இருந்தது. அவன் மேற்கொண்டு காட்டிற்கு செல்லவோ திருடர்களின் பொக்கிஷம் குகை பார்க்கவோ மனமில்லாமல் நெடுங்காலம் பயந்து கொண்டே இருந்தான். ஏனெனில் 40 திருடர்கள் இன்னும் இருவருடைய கதி என்ன ஆயிற்று என்பது அவன் தெரிந்து கொள்ளவே இல்லை. அந்த இருவரும் தன்னை பழிவாங்கக்கூடும் என்று அவன் கருதியிருந்தான். ஆனால் நாள்கள் செல்ல செல்ல அவன் ஒரு முறையாவது போய் குகையை பார்த்து வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவன் தன் குதிரையில் ஏறிக்கொண்டு குகைக்கு சென்று முன் போலவே ஓம் சிம் சிம் திற என்று சொன்னான். உடனே வாயிற்பாறை நகர்ந்து விட்டது. அவன் உள்ளே சென்று பார்க்கையில் முன்பு காசிமின் உடலை அவன் தூக்கி கொண்டு செல்லும் பொழுது எல்லா பொருளும் எப்படி எப்படி இருந்தவோ அப்படி அப்படியே இருக்க கண்டான். ஆகவே இனிமேல் தனக்கு திருடர்களின் பயமே இல்லை என்றும் அவன் உணர்ந்தான். மேலும் குகையை திறக்கும் சிம் சிம் மந்திரம் தெரிந்தவன் உலகில் அவன் ஒருவன்தான் என்றும் தெரிந்து கொண்டான். குகைக்கு வந்த மட்டிலும் வெறுங்கையோடு திரும்ப வேண்டாம் என்று அவன் தன் குதிரையை சுமக்கக்கூடிய அளவுக்கு பொற்காசுகளை அள்ளி கட்டி கொண்டு திரும்பிச் சென்றான். பிற்காலத்தில் அவன் தன் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் குகைக்கு அழைத்து கொண்டு போய் எல்லாவற்றையும் காட்டினான். குகையை திறக்கவும் அடைக்கவும் பயன்படும் மந்திர சொற்களையும் அவர்களுக்கு மனப்பாடம் செய்து வைத்தான். இவ்வாறு அலிபாபாவும் அவன் குடும்பத்தினரும் என்றும் வற்றாத செல்வத்துடன் நகரத்திலேயே பல மேன்மைகளையும் பெற்று இன்பமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர்.